போயர், ஒட்டர், போயாலஸ் ஒட்டர்கள், பெத்த போயர், கொரில்லா தொட்ட போயர், நெல்லூர்பேட்டை ஒட்டர்கள், சூரமாரி ஒட்டர், தொங்க போயர், கலாவதிலா போயர், கல் ஒட்டர், பட்டி, கொட்டா என பதிமூன்று ஜாதி பட்டியல்களையும் ஒன்றாக்கி ஒரே ஜாதியாக அறிவித்திட வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எங்களது கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றாத பட்சத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு எங்களது வாக்கு வங்கியின் பலத்தை காட்டப்போவதாக மக்கள் ராஜ்யம் கட்சியின் நிறுவனரும் மாநில தலைவருமான ரா. சிவசாமி செய்தியாளர்களிடம் பேட்டி. திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் ராஜ்யம் கட்சியின் ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்றது. மணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் வரவேற்புரையாற்றினார். மாநில துணை செயலாளர் ரமேஷ் ஆலோசனை கூட்டத்தை தொடங்கி வைத்து பேசினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் வடிவேல் தீர்மானங்களை வாசித்தார். கட்சியின் நிறுவனரும் மாநில தலைவருமான ரா. சிவசாமி அரசியல் நிலைப்பாட்டை தற்பொழுது உள்ள அரசியல் களத்தை குறித்து கூட்டத்தில் எழுச்சி உரையாற்றினார். இறுதியாக துறையூர் ஒன்றிய தலைவர் கணேசன் நன்றி கூறினார். இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களாவது: போயர், ஒட்டர், போயாலஸ் ஒட்டர்கள், பெத்த போயர், கொரில்லா தோட்ட போயர், நெல்லூர்பேட்டை ஒட்டர்கள், சூரமாரி ஒட்டர், தொங்க போயர், கலவாதிலா கல் ஒட்டர், பட்டி, கொட்டா என பதிமூன்று ஜாதி பட்டியல்களையும் ஒன்றாக்கி ஒரே ஜாதியாக அறிவித்திட வேண்டும். ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திய பிறகு தமிழகத்தில் இடஒதுக்கீடு பகிர்வை மறுசீரமைத்து முன்னேறாத சமுதாயங்களுக்கு ஒன்றிணைத்து அவர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் மட்டும் இல்லாமல் அரசியலில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். தமிழகத்தில் அன்றாட கூலி வேலை செய்யக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர்களும் கடினமான உடல் உழைப்பு மக்களும் அவர்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை மதுவுக்காக அதிகமாக செலவழித்து விடுகிறார்கள். ஆகையாலே பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும். மதுவுக்கு மாற்றாக தென்னை, பனை, கள் இறக்கி விற்பதற்கான அனுமதி கொண்டு வர வேண்டும் என தமிழக அரசுக்கு வலியுறுத்தினர். தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் இன்று சிகிச்சை எடுத்துக் கொள்வதற்காக அன்றாடம் உடல் உழைக்கக்கூடிய சமுதாயங்களும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய சமுதாயங்களும் செல்வதுண்டு. சில மருத்துவமனைகளில் சரியான பராமரிப்பு இல்லாத சூழல் உள்ளது. அது மட்டுமின்றி அணுகுமுறையும் குறைபாடாக உள்ளது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் அணுகுமுறை குறைபாடாக உள்ளது. சில அரசு மருத்துவமனைகளில் தனியாருக்கு நிகரான அரசு மருத்துவமனைகளும் அதில் பணியாற்றக்கூடிய மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் அணுகுமுறையிலும் சரியாக நடந்து கொள்ள தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
பின்னர் மக்கள் ராஜ்யம் கட்சியின் நிறுவனரும் மாநில தலைவருமான ரா. சிவசாமி செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார்.
இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களையும் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தியிருக்கோம். அதன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் சீர்மரபினர் பழங்குடி பட்டியலுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டிலேயே இரட்டை சாதி சான்றிதழ் வழங்கக்கூடிய சாதி இந்த போயர் ஒட்டரின மக்கள் தான். ஒன்று மத்திய அரசுக்காக ஒரு சாதி சான்றிதழும், மாநில அரசு உரிமைகள் பெறுவதற்காக ஒரு சாதி சான்றிதழும் இந்த சமுதாயங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது. ஏன்னா இந்த சமுதாய விழிப்புணர்வு இல்லை, எதை கொடுத்தாலும் ஏற்றுவாங்கிற நிலையை கொண்டு வந்திருக்கு. அதை மாற்றி அமைக்கணும். இல்லைன்னா தொடர் போராட்டங்களும் நடைபெறும். இல்லைன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் தனித்து களங்காணுவோம். எங்களுடைய வாக்கு வங்கி என்னங்கிறத நாங்கள் இந்த தேர்தலில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் உறுதிப்படுத்துவோம். வாக்கு இருந்தால் நாங்கள் வெற்றி பெற்றுக்கலாங்கிறது ஒவ்வொரு கட்சியும் சிந்திக்க வைப்போம் அந்த நேரத்தில். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் நிற்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணியிருந்தோம், அதுக்கு உண்டான இது பண்ணியிருந்தோம். ஆனால் சில கோரிக்கைகளை வைக்கிறோம்னு சொல்லி அன்னைக்கு இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எங்களுக்கு சில வாக்குறுதி கொடுத்துருந்துச்சு. அன்னைக்கு வெற்றி பெறலை. அதனால் அந்த வாக்குறுதியை வந்து திருப்பி நாங்கள் அவங்கள்ட்ட கேட்க முடியல. திராவிட முன்னேற்ற கழகத்திட்டையும் அந்த கோரிக்கை வச்சோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு மூணு தேர்தல் அறிக்கையிலுமே இந்த சாதிகளை ஒன்றாக்கி ஒரே சாதியாக வழங்குறதுக்கு பரிசீலிக்கப்படும்ன்றது சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சி அமைச்சது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆனால் ஆட்சி காலம் முடிஞ்ச பிறகு திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலையும் இதே கோரிக்கையை வலியுறுத்துறாங்க. ஏன் ஆட்சியில் இருந்தப்ப அவங்களால செய்ய முடியலையா? அப்போ இவங்களுடைய பேர் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்தால் போதும், இந்த மக்களை ஈஸியாக ஏமாத்திடலாம், இந்த மக்களுடைய வாக்கை பெற்று நம்ம வெற்றி பெறலாம்னு நினச்சிருக்காங்க. அதுக்காக தான் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக மக்கள் ராஜ்யம் கட்சி இந்த சமுதாய உரிமைகளை முன்னெடுத்து போராடிட்டு இருக்கு. அதே போல தான் தொடர்ந்து இந்த சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கும் என்பதை இந்த பதி தெரிவித்துக் கொள்கிறோம். தெரியலன்னா தனித்து தான் களங்காணுவோம், தனித்து தான் களங்காணுவோம், தனித்து களங்காணி அதான் எங்களுடைய வாக்கு வங்கியை நாங்கள் உறுதிப்படுத்துவோம். இப்போ வந்து எங்களுடைய பாதிப்பு இன்னொருத்தருக்கு வரும் இல்லையா? இந்த வாக்கு இருந்தால் நம்ம வெற்றி பெற்றுட்டு இருக்கோம், பாதிப்பு வரும் இல்லையா? அப்போ திரும்பி பார்ப்பாங்க இல்லையா? இந்த சமுதாயமும் ஒரு வாக்கு வங்கியாக உருவெடுத்துருச்சு, இந்த சமுதாயத்துடைய வாக்கு நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து அவங்களுக்கு பிரதிபலிக்கும் இல்லையா? அப்போ அவங்களுக்கு என்ன வரும் இல்லையா? அப்போ இந்த சமுதாயத்தினுடைய குரல் வந்து சட்டமன்றத்தில் ஒலிக்கிறதுக்கு அன்னைக்கு வழிவகை ஆகும் இல்லையா? அதுக்கு துவக்கம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல்.
அப்படி போட்டியிடும் பட்ச தனித்து போட்டியிடுறங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கும்போது எந்த தொகுதியில நீங்க போட்டியிட முடியாது?
இல்லை, எல்லா தொகுதி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பொறுப்பாளர்களை தேர்வு பண்ணி வச்சுருக்கோம். அது வேட்பாளர்களை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பது தொகுதிகளை நாங்கள் போட்டியிடுவோம். கணிசமாக எங்களுடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிற தொகுதி என்னதுன்னா பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி, வேலூர் நாடாளுமன்ற தொகுதி, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி, கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி, ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி, சேலம் நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதிகளில் கிட்டத்தட்ட இந்த பதினோரு தொகுதிகளில் கணிசமான வாக்கு நாங்கள் வாங்க முடியும். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வாக்குகளை பெற முடியுங்கிறத நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா அதுக்கு உண்டான புள்ளி விவர பட்டியலை நாங்கள் வச்சுருக்கோம். எத்தனை உறுப்பினர்கள் ஒரு ஒரு தொகுதியில் சேர்த்துருக்கோம், எத்தனை மக்களை சந்திச்சிருக்கோம். அதுதான் கடந்த வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு ஆண்டுகளாக நாங்கள் அந்த பணிகளை தான் மக்களை சந்திக்கிற பணியிலே இருந்தோம். அதனால தான் தேர்தல் நிலைப்பாட்டை வந்து இதுவரையும் நாங்கள் எடுக்கலை. இப்போ எடுத்திருக்கிறது காரணம் புள்ளி விவரங்களை நாங்கள் சேகரித்து வச்சுருக்கோம். அதனால இப்போ அந்த தேர்தல் நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம் இப்போ. நன்றி.